மனுக்கள் கொடுக்கும்போது நிறைய காசிப்ஸ் இப்பெல்லாம் வருது. அதாவது மனுக்கள் மீது எந்த சொல்யூஷனையும் எடுக்கிறதில்ல. மனுக்கள் கொடுக்கிற அந்த பொறுப்பான அதிகாரிகள் எந்த மனுக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான். மனுக்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறதில்ல, மனுக்களின் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கை எடுக்காத போகிறதுக்கும் இந்த சொல்யூஷன் கிடைக்காம போகிறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம தமிழ் இலக்கியத்தில் மிகச்சிறந்த கதைகள்லாம் இருக்குது. சிபி சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சின்ன புறா, அது பறக்க முடியாமல் துன்பப்படுது. அவர் தன்னுடைய ஸ்கின்னு சதையை கொடுக்குறாரு. மன்னர், ஒரு நாட்டினுடைய மன்னர் அவர். ஓகே, ஒரு புறாவுக்காக அது துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய சதையை கொடுத்து நாட்டினுடைய மன்னர் நிரூபித்தார். அதே மாதிரி மனுநீதி சோழன், அவர் பேர்லேயே மனு இருக்கும். அந்த மனுக்கான நீதியை பெற்று தந்த சோழ மன்னர் அப்படி தான் அதுக்கு பேர். ஒரு அந்த நாட்டில், சோழ நாட்டில் ஒரு பசு அதனுடைய கன்றுக்குட்டியை அந்த நாட்டினுடைய இளவரசன் கொன்றுறான். அந்த இளவரசன் கொன்னுட்டான் என் குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுமாடு மன்னருடைய வாயில் வாசப்படியில் வச்சுருந்த, வாயிலில் வச்சுருந்த ஒரு மணியை அடித்து மன்னர் வெளியே வராரு. தன் மகன்தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்றுக்குட்டி இறந்த மாதிரியே தன் மகனையும் தேர்காலில் இடற வச்சு அந்த பசுமாட்டுக்கான நீதியை வழங்கினார். அவரும் மன்னர் தான். தன்னுடைய அதிகாரத்தினால தன்னுடைய மகனை காப்பாற்றிக்கல. அதே மாதிரி கண்ணகி, இது எல்லாருக்குமே தெரியும் சிலப்பதிகாரம். பாண்டியன் நெடுஞ்செழியன்கிற மன்னர் கண்ணகி மாணிக்கப்பரலா முத்துப்பரலா அப்படின்னு சொல்லிட்டு வேறுபடுத்தி அவருடைய கால் சிலம்பை காமிச்ச பிறகு ஒரு பெண்ணோட கணவனை நான் தவறாக கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்கொற்ற குடையை பிடிச்சிட்டு இருந்த அந்த மன்னர் நீதி வழுவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து இறந்துருவார். அவர் கூடவே அந்த வெண்கொற்ற குடையின் மீதும் பாண்டிய நெடுஞ்செழியன் மீதும் விழுந்து அவங்க மனைவி கோப்பெருந்தேவியும் இறந்துருவாங்க. ஏன் இதெல்லாம் அந்த மன்னர்கள் செய்யணும்? இது கதைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உண்மையை தான் அங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த சிலப்பதிகாரத்தை எழுதுனவரும் ஒரு மன்னர் தான். ஏன் இதெல்லாம் எழுதுகிறாங்க? ஒரு கண்ணகி கொண்டு வந்தது என்ன? மனு. அந்த புறா கொண்டு வந்தது என்ன? மன்னர் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை தான் கொண்டு வருது, தன் துன்பத்தை போக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பசுமாடு தன்னுடைய கன்றுக்குட்டிக்காக இறப்புக்காக ஒரு மனுவை தான் கொண்டு வருது. அந்த மனுவு மீது அவங்கெல்லாம் இந்த சொல்யூஷனை ஏற்படுத்தினாங்க. என்ன சொல்யூஷன்? தான் மகனாக இருந்தால் கூட தேர்காலில் இடற வச்சு தன் மகனை உயிரை போக்க வைத்து அந்த தாய் பசுவுக்காக நீதியை நிலைநாட்டுறது. எதுக்காக?
ஒரு பெரிய துன்பம் நேர்ந்துருச்சு. அந்த இழப்பை அவரால் சரி கட்ட முடியாது. அந்த கன்று இறந்தது இறந்தது தானே, கண்ணகியோட கணவன் கோவலன் இறந்தது இறந்தது தானே, அதில் தவறு யாருது? அந்த மனுநீதி சோழனோட பையன் இளவரசன், சோழ இளவரசன். அடுத்தது பாண்டிய நெடுஞ்செழியனோட அவையில் இருந்த ஒரு மந்திரி ஏதோ ஒரு பிடிச்சி உள்ளே போடணும், கோப்பெருந்தேவியோட கால் சிலம்பு காணாமல் போயிடுச்சுங்கிறதுக்காக கோவலனை கொன்னுடுற தவறு தானே. இந்த தவறுகளெல்லாம் தான் இங்கே களையப்படணும். அதாவது அதிகாரத்தில் இருக்கிறவங்களே மனுக்களை தவறான மனுக்கள், அதாவது மனுக்களை தவறான பாதையில் கொண்டு செல்றதுக்கான வழிமுறைகளை தான் தேடிட்டு இருக்காங்க. அதில் நம்பிக்கை இழந்த நிறைய பொது அதிகார அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மனுக்கள் வந்து இந்த மாதிரி தான் போக போகுது, அவங்கள எதிர்த்து மேலதிகாரத்தில் இருக்கிறவங்கள எதிர்த்து இந்த மனுக்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை இழந்தது தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த நம்பிக்கை ஏன் போகுது? நான் இப்போது ரீசெண்டாக சொல்லிகிட்ருக்கேன் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நான் ஒரு மனு கொடுக்குறேன். அந்த மனுவின் மீது அதிகார அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு. அந்த மனுவை எதிர்த்து நான் போராடிட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சமாவது விஷயம் தெரியுது, நான் போராடிட்டுருக்கேன். விஷயமே தெரியாதவங்க என்ன போராட முடியும்? இல்லை விஷயம் தெரியாதவங்களுக்காக சப்போர்ட் பண்ண வர்றவங்க எப்படி வர முடியும்? இதுதான் இங்கே இருக்கிற நிதர்சனம். அதாவது அதிகார அமைப்பில் இருக்கிறவங்க நீதி அந்த செங்கோலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் அந்த நீதின்ற ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரம் பயன்படணும். மற்றவங்கள அலக்கழிக்கிறதோ அல்லது அவங்கள துன்பப்படுத்துகிறதோ தான் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த துன்பப்படுத்தலை அந்த மன்னர்களெல்லாம் போக்குனாங்க, இங்கே போக்கலை. அதாவது அந்த துன்பங்களை மீண்டும் மீண்டும் பெருசாக தான் ஆக்குறாங்களோ ஒழிய அதை குறைக்கலை, சுத்தமாக அந்த துன்பங்களை நீக்கலை. அதனால தான் இந்த மனுக்கள் எல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லாமல் இப்படி ஒரு சொல்யூஷனே கிடைக்காம போயிட்டுருக்கு. நீதியின் வழி நின்று நிற்பவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்க தகுதியுடையவர்கள் என்பது தான் இந்த வீடியோவோட அடிப்படை கருத்து. நீதியை தவறுனவங்க யாரும் அதிகாரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை தான் சட்டங்களும் சொல்லுது. இந்த நீதிகளை தவறாக பயன்படுத்துகிறவங்கள தைரியமாக வெளியே வந்து சொல்கிறவங்கள பாராட்டுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.